ஐப்பசி மாத பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ஐப்பசி மாதத்தை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு, அதாவது துலா மாதம் என்று சொல்லப்படுகிற துலா மாதம் என்ற ஒரு விஷயத்துக்கு அச்சாரம் இடக்கூடிய இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசியில், அதாவது துலாம் ராசியில் வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால கண்டிப்பாக நன்மைகள் நடக்கக்கூடிய, எந்த மாதிரி நன்மை? சூரிய பகவான் நீச்சம் பெற்று இருந்தால் கூட இந்த சூரிய பகவான் பிதா காரகராக இருக்கிறதுனால நிறைய குடும்பங்களில் வந்து அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்களை தப்பாக நினைக்கக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா, அது அடியோடு விலகக்கூடிய மாதமாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு புது புது ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஐப்பசி மாத பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ஐப்பசி மாதத்தை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு, அதாவது துலா மாதம் என்று சொல்லப்படுகிற துலா மாதம் என்ற ஒரு விஷயத்துக்கு அச்சாரம் இடக்கூடிய இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசியில், அதாவது துலாம் ராசியில் வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால கண்டிப்பாக நன்மைகள் நடக்கக்கூடிய, எந்த மாதிரி நன்மை? சூரிய பகவான் நீச்சம் பெற்று இருந்தால் கூட இந்த சூரிய பகவான் பிதா காரகராக இருக்கிறதுனால நிறைய குடும்பங்களில் வந்து அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்களை தப்பாக நினைக்கக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா, அது அடியோடு விலகக்கூடிய மாதமாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி அப்பா வகை சொந்தங்களில் வந்து தேவையில்லாத பிணக்கு, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத போட்டி இருந்துன்னு வைங்களே, அந்த ஏட்டைக்கு போட்டியான நிலைமைகள் அடியோடு மாறக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையும். எல்லாவற்றுக்கும் மேலாக பெத்த பிள்ளைக்கும் அப்பாவுக்கும் ஒத்து போகாத சூழல் நிறைய குடும்பங்கள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே அனுபவ ரீதியாக தெரியும். அதாவது நிறைய குழந்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவுடைய பேச்சை கேட்காம இருக்கிறது ஒரு ஃபேஷன், அது ஒரு நாகரிகம். நான் எங்கள் அப்பா சொல்கிறதெல்லாம் எடுத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இவங்க வந்து யார் சொல்கிறத எடுத்துக்கிறாங்களோ எடுக்கலையோ, ஆனால் எங்கள் அப்பா சொன்னதை நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு அது ஒரு பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு சூழல் நிறைய இடங்கள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக தன்னுடைய அப்பாவை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய, அதாவது தன்னுடைய அப்பா தன்னை வளர்ப்பதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளவு இஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காங்க, அப்பா அம்மா தியாகத்தின் மூலமாகத்தான் நமக்கு ஜாதகத்தில் யோகம் வந்திருக்குதுங்கிற விஷயத்தை புரியக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்துட்டு இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு அப்பா அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்களை புரிஞ்சுக்காதவங்களுக்கு எப்போ புரிதல் வரும் அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில் கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு குழந்தை பிறந்து அவங்க வந்து அப்பா அல்லது அம்மா அப்படிங்கிற அந்த அந்த தாய்மையை அடையும் பொழுது தான் தன்னுடைய அம்மா அப்பாவை பற்றி உண்மையான விஷயம் புரிய வரும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் உணரக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை.
தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சங்கடங்கள் விலகக்கூடிய மாதமாக அமையும். உத்தியோகத்துக்கு போயிட்டுருக்குறோம் அப்படிங்கிறது நிறைய பேர் உத்தியோகம் போகிறது இஷ்டப்பட்டு போகிறாங்க. அதை விட நிறைய பேர் உத்தியோகம் போகிறது கஷ்டப்பட்டு போகிறாங்க. அதை விட நிறைய பேர் உத்தியோகத்தில் அவமானப்படுறாங்க. அதை விட நிறைய பேர் உத்தியோகத்தில் தேவையில்லாத போட்டி போகாமல் தகுதியே இல்லாதவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி நான் சீனியர் அப்படிங்கிற பேரில் வந்து இவங்களை அவமானப்படுத்தக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். வேறு வழி இல்லாமல் வருமானத்திற்காக அவமானத்தை தாங்கி உத்தியோகம் போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த உத்தியோகத்தில் வெகுமானம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் அமையும்.
சூப்பர் சார், ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க சார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பர்டிகுலராக எல் எல்லாருமே சொல்லிட மாட்டாங்க, நீங்கள் ரொம்ப தனித்துவமாக எடுத்து சொல்கிறீங்க சார். இவங்களுக்கான வழிபாடு முறைகள் பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது எந்த ஒரு விஷயத்திற்கும் வந்து வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமான விஷயமா இருந்துட்டு இருக்குது. வழிபாடு அப்படிங்கிறது நிதர்சனமான நன்மையை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் இந்த மாதிரி வழிபாடு வச்சு கூட என்னுடைய ராசிக்கு வந்து நல்லது நடக்கலை அப்படிங்கிற கவலை, ஆதங்கம் இருக்கும். இன்னும் சில பேருக்கு நல்லது நடக்க கிடையாது, சாஸ்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு கிடையாதுங்கிற ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு வந்து ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் கவனிக்கும் பொழுதோ அல்லது ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாதகமான பலன்களையும் தெரிஞ்சுக்க முடியும், உங்களுக்கு பாதகமான பலன்களையும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. ராசி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மாத ராசி பலனில் வந்து இந்த மாதிரியான நல்லது இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அந்த நல்லது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நடக்காமல் தடங்கள் அதிகமாக இருந்துன்னு வைங்களே, அதற்கு உங்கள் ஜாதகம் ஒரு தடையாக இருந்துன்னு வைங்களே, அந்த மாதிரி உள்ளவங்க அதாவது கடுமையான முயற்சி எடுத்தால் தான் பெருமையான வாய்ப்புகளை சந்திக்க முடியும். ஒன்று, அந்த கடுமையான முயற்சி எடுத்து கூட பெருமையான வாய்ப்பு அமையாதவங்க உங்களுடைய இந்த ஐப்பசி மாத சம்பந்தப்பட்ட மாத தேவதை, மாத திதி தேவதை சம்பந்தப்பட்ட பிரசன்னப்படி உங்களுடைய ராசியில் வந்து செவ்வாய் பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் இருக்கிறதுனால பொதுவாகவே முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். எந்த மாதமாக இருந்தாலும் அந்த கந்த பெருமான வழிபாடு வைக்கலாம். ஆனால் இந்த ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசியை சேர்ந்த நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கும். குறிப்பாக திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது மிகப்பெரிய திருப்பு முனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி.
சூப்பர் சார், ரொம்ப தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்துருக்கீங்க சார். நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புறோம். அதே போல இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்க உடனுக்குடன் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.